பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாஜக கூட கூட்டணி போனா ஒரு மத்திய மந்திரிக்கு ஆசைப்பட்டு அவங்க கூட கூட்டணி வச்சுட்டான்னு சொல்லுவான். இதே பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுக கூட கூட்டணி போனா அவங்க வந்து ராஜ்யசபா எம்பிக்காவும் அப்படி போயிட்டாங்கன்னு சொல்லி பேசுவான். பாட்டாளி மக்கள் கட்சி தனிச்சு நின்னுதுன்னா யாருமே அவங்கள சீண்டலை, அவங்க ஆளுமை குறைஞ்சிச்சு, அன்புமணிக்கு இதோட அரசியல் அஸ்தமனம் ஆச்சுன்னு சொல்லி பேசுவான்.
அடித்து நொறுக்குவோம். எம் இனத்தின் மீதும் எம் கட்சியின் மீதும் புகுத்தப்படும் பொய்மை செய்திகளை அடித்து நொறுக்குவோம்.
தேர்தல் தேதியை அறிவிச்சாச்சு, ஏப்ரல் பத்தொம்போது. ரிசல்ட் தேதியும் அறிவிச்சாச்சு, ஜூன் நான்கு. ஏழு கட்டமாக தேர்தல் நடக்க போகுது. அப்புறம் என்னங்க, இந்த மாதிரி தமிழக மக்களாக இருக்கட்டும் இந்திய மக்களாக இருக்கட்டும் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு அவங்க தான் முடிவு பண்ண போகிறாங்க. இதில் தமிழ் தமிழ்நாடை எடுத்துக்கிட்டோம்னா இது வரைக்கும் இன்னும் ஒரே ஒரு அறிவிப்பு வராமையே இருக்கே. பாட்டாளி மக்கள் கட்சியின் அறிவிப்பு எப்போ வருதோ அப்போதான் தமிழகத்தின் தேர்தல் தேதி நிரூபிக்கப்படும். ஏன்னா நீங்கள் தேர்தல் தேதி அறிவித்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சாதான் தமிழகத்தில் அரசியல் ரீதியாக பல செயல்கள் செயல்படும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பலமுறை வரலாம், திமுக சார்ந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரலாம். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி என்ன அறிவிப்பு எடுக்க போகுதோ, மருத்துவர் ஐயா என்ன அறிவிக்க போறாரோ அதன் பிறகுதான் இங்க என்ன அரசியல் ரீதியான செயல்பாடுகள் தமிழகத்தில் நடைபெறும். அதன் பிறகுதான் எந்தெந்த தொகுதியில எந்தெந்த வேட்பாளர் களங்காண போகிறான்ற முழு பட்டியலும் வெளிவரும். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ற ஒரு தனிப்பெரும் அடையாளம் இருக்கிறது. அந்த தனிப்பெரும் அடையாளம் தான் இந்த தேர்தலில் காண்பிக்க போகிறார்கள் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள். அது தயாரா இருக்காங்க பாட்டாளி கட்சி நிர்வாகிகள். மருத்துவர் ஐயாவின் அறிவிப்புக்காக காத்திருக்காங்க. ஏன்னா எங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராகி தலைவர் பொறுப்பேற்று முதல் தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும். அதனால் முழு வீச்சுடன் பாட்டாளிகள் தயாராக இருக்காங்க இந்த தேர்தலை வெற்றி பெறணும். ஐயா எந்த கூட்டணியா இருக்கட்டும், பாஜக கூட்டணின்னு சில பேர் சொல்றாங்க, அதிமுக கூட்டணின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா மருத்துவர் ஐயா சொல்லுவாரு, அந்த அறிவிப்பு வந்த உடனேயே நாங்கள் களத்தில் இறங்கி தயார் தயார் நிலைப்படுத்திடுவோம். ஏன்னா எந்த கூட்டணிக்கு எங்கள் ஐயா வாக்கு செலுத்தணும்னு சொல்கிறாரோ அந்த கூட்டணிக்கு நாங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுப்போம். இன்று வரைக்கும் வரலாற்றில் ஒரு அதிசயம் சொல்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணி வைக்குதோ அந்த கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் முழுமையான வாக்குகள் போகும். ஆனால் பிற கட்சிகளுடன் நாங்கள் கூட்டணி வைக்கும் திமுகவை ச திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், இல்லை பாஜகவாக இருக்கட்டும், இல்லை பல கட்சிகள், எந்த கட்சியும் ஏனைய கட்சிகள் அவர்களுடைய வாக்கு சதவீதம் தான் நமக்கு வந்து சேரணும்னு இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க தமிழக ஊடகங்கள். அதே போல இந்த இடம் அப்படிலாம் இருக்காது. முழுமையாக பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறதோ அதே போலயே கூட்டணி கட்சியில் இருக்கும் அந்த தலைவர்கள் சொல்லி சொல்லிட வேண்டும். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தனிபெரும் ஒரு சமுதாயத்தின் ஒரு அடையாளம், தமிழ் சமுதாயத்தின் அடையாளமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணியில் போதோ அந்த கூட்டணி கட்சி தலைவர் சொல்லிவிட வேண்டும், முழுமையாக நம் தொண்டர்கள் அந்த கட்சிக்கு உழைக்க வேண்டும் என்று. பாட்டாளி மக்கள் கட்சி பாராளுமன்றத்தில் போய் பேசி பல சாதனைகளை வென்றுள்ளது. இதுதான் உண்மை. நூத்தி எட்டு என்ற ஒரு திட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி பா ஜெயிக்கவில்லை என்றால் செய்திருக்க முடியாது. பல ஒரு காலத்துல கலர் கலராக படங்கள் போட்டு கவர்ச்சியாக விற்கப்பட்டது. அதையெல்லாம் மாற்றி சிகரெட் டப்பாயில வந்து புற்றுநோய் உருவாகும் என்று அந்த புகைப்படத்தை, கொடூரமான அந்த புகைப்படத்தை இட செய்தவர் எங்கள் மருத்துவர் சின்னையா. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பல சாதனைகளை செய்வார்கள். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு சாதாரண கட்சின்னு எடை போற்ற முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுடைய அறிக்கையா இருந்தாலும் சரி, வரைக்கும் தமிழகமாகவும் சரி, இந்திய அளவில் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கேன் பாட்டாளி மக்கள் கட்சி. ரயில்வே துறையில பல சாதனைகளை படைச்சிருக்கே. போலியோ போலியோ ஒழிப்பை கொண்டு வந்ததே பாட்டாளி மக்கள் கட்சி தானே. எட்டு என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்த எங்கள் மருத்துவர் சின்னையாவால் பலர் உயிர் காப்பாற்றப்படுகிறது. எண்பது சதவீத பெண்களின் உயிரிழப்பு குறைக்கப்பட்டுள்ளது. ஆஹ் பாதிக்கு பாதி குழந்தைகள் வந்து நூற்றி எட்டுலேயே பிறக்க பிறக்கப்படுகிறார்கள். இதெல்லாம் யார் கொண்டு வந்தாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தானே. இதை நீங்கள் எவ்வளோ விமர்சனங்கள் வைத்தாலும் நாங்கள் தான் நூற்றி எட்டை கொண்டு வந்தோம், நூற்றி எட்டை கொண்டு வந்த அன்புமணி தான் இல்லைன்னு சொன்னாலும் மக்கள் நம்ப போகிறது கிடையாது. ஏன்னா மக்கள் தெளிவு பெற ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தமிழகத்தை ஆண்டால் இந்த இந்திய நாட்டின் வளர்ச்சிக்காக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணிக்கே வாக்களிக்க வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்துள்ளார்கள். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி அறிவிப்பு வரும் வரை காத்திருக்கும் இந்த தமிழக மக்கள். ஊடகங்களுக்கு இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எந்த பக்கம் போகணுங்கிறதுல ஒரு கண்ணோட்டத்திலேயே இருக்கு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி செய்திகளே போட மாட்டாங்க இந்த தமிழக ஊடகங்கள். இப்போ வந்து தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி செய்திகள் தினமும் வந்து விடுகிறது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம தமிழக ஊடகங்களை பாட்டாளி மக்கள் கட்சி இவர்களுடன் பேச்சுவார்த்தைகள் உள்ளார்கள், பாட்டாளி மக்கள் கட்சி அவருடன் பேச்சுவார்த்தைகள் உள்ளார்கள், பேரம் பேசுறாங்க, பெட்டி வாங்குறாங்க. இன்னும் எந்த அளவுக்கு சிறுமைப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு புகழ்த்தள்ள முடியுமோ எல்லா வேலையும் நீங்க செய்றீங்க. இதற்கெல்லாம் சளைச்சி போகிறவர்கள் இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி. நீங்க பெட்டி வாங்குனீங்க பெட்டி வாங்குனீங்கன்னு சொல்ற சில தற்குறிகளுக்கெல்லாம் நாங்கள் ஒரு பதில் தான் சொல்றோம். இங்க பெட்டி வாங்குறோம்னா இந்த பெட்டியை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எதிராக பணம், அதை கேட்க உனக்கு திராணி இருக்கா, தெம்பு இருக்கா? பேரம் பேசுறோம் பேரம் பேசுறோம்னு சொல்றீங்களே, பிற கட்சிகள் பேசுனா கூட்டணி பேச்சுவார்த்தை, இதே பாட்டாளி மக்கள் கட்சி பேசுனா கூட்டணி பேரன்னு சொல்லி பேசுற எச்சத்தனமான இந்த வேலைகளை செய்கிற தற்குறி நாய்களுக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுக்குற மாதிரி விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சி அதன் அறிவிப்பு அறிவிக்கும். இதில் நம்ம தமிழக மக்கள் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாஜக கூட கூட்டணி போனால் ஒரு மத்திய மந்திரிக்கு ஆசைப்பட்டு அவங்க கூட கூட்டணி வச்சுட்டான்னு சொல்லுவான். இதே பாட்டாளி மக்கள் கட்சி இந்த அதிமுக கூட கூட்டணி போனால் அவங்க வந்து ராஜ்யசபா எம்பிக்காகவும் அப்படி போயிட்டாங்கன்னு சொல்லி பேசுவான். பாட்டாளி மக்கள் கட்சி தனிச்சு நின்னுதுன்னா யாருமே அவங்கள சீண்டலை, அவங்க ஆளுமை குறைஞ்சிச்சு, அன்புமணிக்கு இதோட அரசியல் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னு சொல்லி பேசுவான். பாட்டாளி மக்கள் கட்சி சிறுமைப்படுத்தி பேசுறதுக்குன்னே சில தற்கொலைகளுக்கு வாழ்ந்துட்டு தான் இருக்கான். அதெல்லாம் புறந்தள்ளி விட்டு நமக்கான வேலைகளை நம்ம க கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கணும். தமிழக மக்கள் நல்லா சிந்திக்க ஆரம்பிச்சுட்டான். நமக்கான தலைவரை நம்ம என்னமோ தேர்ந்தெடுக்கணும். நல்ல படித்தவனா இருக்கணும், நல்ல பண்புள்ளவனா இருக்கணும், மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொள்ற சொல்றவராக இருக்கணும்னு தமிழக மக்கள் புரிஞ்சுக்கிட்டான். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக செயல்பட்டா இந்த அரசியல் களத்துல நம்ம தான் வெளில போகிறோம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்தளம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறுக்கான ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதலமைச்சராக்கும் ஒரு எண்ண ஓட்டமாக இருக்கும். ஒரு சில பேர் சொல்லுவான், நீங்க எப்படிங்க கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க எப்படிங்க முதலமைச்சராகலாம்? தமிழகத்துல எந்த கட்சி கூட்டணி வைக்காம ஆட்சி பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
திமுக இது வரைக்கும் கூட்டணி வைக்காம ஆட்சி பிடிச்சிருக்கா? அண்ணா திமுக இது வரைக்கும் கூட்டணி வைக்காமல் ஆட்சி பிடிச்சிருக்கா? கூட்டணி வைக்காமையே நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் எலெக்ஷனை சந்திக்கிறாரு, அது அவருடைய கண்ணோட்டம். அப்படி இருக்கும் பட்சத்துல அவருடைய சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் இது வரைக்கும் அவருடைய குரல் ஒலிக்கவில்லையே. பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி கிடையாது. கூட்டணி வைப்பதனால் பல நன்மைகள் இருக்குன்னு நினைக்கிறோம். அந்த கூட்டணி வச்சதுனால தானே இந்திய அளவில் நூற்றி எட்டு கொண்டு வர முடிஞ்சுது. நாங்கள் கூட்டணி வச்சதுனால தானே இப்போ ரயில்வேல பல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. நாங்கள் கூட்டணி வச்சதுனால தானே துறையில அந்த வாசகங்கள் இடம்பெற்றது, புகையிலைக்காகவும் மதுவுக்கான எதிர்ப்பு வாசகங்கள் இடம்பெற்றது. நாங்கள் கூட்டணி வச்சதுனால தானே போலியோ ஒழிக்கப்பட்டது. நாங்கள் கூட்டணி வச்சதுனால தானே இன்னும் பல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் இருந்த அப்துல் கலாம் அவர்களே இந்த நாட்டின் இளைஞர்கள் கையில கொடுக்கணும்னு சொல்லி பேசியிருக்காரு. அது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தெளிவாக குறிப்பிட்டார். இது அனைவருக்குமே தெரியுமே. ஏன்னா அந்த தலைவர்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு படித்தவர்கள் வந்தால் மட்டும்தான் இந்தியாவாக இருந்தாலும் சரி தமிழகமாக இருந்தாலும் சரி ஒரு நல்ல ஆட்சியை இப்போ தர முடியும். அது நாங்கள் பெட்டி வாங்கிட்டோம் பெட்டி வாங்கிட்டோம் பெட்டி வாங்கிட்டோம்னு சொல்கிறேன், நீ என்ன விளக்கு பிடிச்சி பார்த்தியா? அந்த தற்கூரிகளுக்கெல்லாம் நாங்கள் உன்னியவனாக தான் கேட்குறோம். இப்போ வந்துருவானோ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எப்போ வந்து தேர்தல் தேதி அறிவிக்கும், நம்ம எப்போ போய் கத்தலாம் அவங்களுக்கு எதிர்ப்பா? பாட்டாளி மக்கள் கட்சி திமு திமுக கூட போகலன்னு தெரிஞ்சிச்சு, பாஜக கூட போவோமா அண்ணா திமுக கூட போவோமா? அப்படி போனாதானே நம்ம போய் அதுக்கடுத்து பேச ஆரம்பிக்கலாம்னு சில தற்கூரி பயலெல்லாம் கிடக்குறான், தயாராக இருக்கணும். அதுலேயும் முக்கியமான சில பயம் இருக்கான், இன்னும் இப்போ வரைக்கும் பேச மாட்டாங்க, இது வரைக்கும் பேசல. இந்த காணொலியை நான் இப்போ சொல்கிறேன், இது வரைக்கும் அவன்லாம் பேசியிருக்க மாட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான் பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி அறிவிப்பு வந்தோடனே வன்னியர்களுக்கு அவங்க என்னங்க செஞ்சுட்டாரு? ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்காக அவர் என்ன கிழிச்சிட்டாரு? பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்காக அவர் என்ன பேசிட்டாரு? அஞ்சு எம்எல்ஏ வச்சிருக்காங்களா, அவங்க ராஜினாமா பண்ண வேண்டியதானே? இந்த மக்கள் சார்ந்த விஷயங்களை என்ன பேசியிருக்காரு? என்எல்சிக்கு போறான்னா ஒரு பணம் வாங்க போனாரு, ஏன் வேற எங்கேயுமே பிரச்சனை இல்லையா? இருபத்தோரு தியாகிகளுக்கு வீடு கட்டி தரலையா? இதெல்லாம் பேச தற்கூரி அதிகமா இருக்கு. அவன்லாம் வந்துருவான். இன்னும் எதுக்காக காத்திருக்கான்? பாமக எந்த நிலைப்பாடை எடுக்க போகுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். இது வரைக்கும் யூடியூப்ல அவனை எவனும் கூப்பிட மாட்டான். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியின் அறிவிப்பு வந்த உடனே அவனை கூப்பிட்டு வச்சு எல்லாம் பேட்டி எடுக்க ஆரம்பிச்சிருவான். ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கொடுத்தா அவன் பேசாம வந்து பேசுவான்ல உட்காந்துக்கிட்டு. பாமக என்னங்க செஞ்சிச்சு? வன்னியருக்கான வன்னியருக்கான கட்சின்னு சொல்றீங்களே, இது வரைக்கும் என்ன செஞ்சு கீழ்ச்சிச்சின்னு பெரிய புல்தியாட்டம் பேசுவான். இவன் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. இதுதானே இப்போ காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நாங்கள் பார்த்தாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து பாட்டாளி மக்கள் கட்சி அழிஞ்சிடும் அழிஞ்சிடும், பா பாமகவோட அழிவு காலம்னு சொல்லி சொல்லி இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுரா ஒன்றுமே பண்ண முடியாது. இது வரைக்கும் எதுவும் செய்ய முடியாது. இதுதான் உண்மை. இது பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஏதோ நேற்று மழையில் பிடித்த காளான் கிடையாது, அசைக்க முடியாத ஆலமரம். இந்த ஆலமரத்தை அழிக்கணும்னு நினைச்சா நீ அழிஞ்சு ஒழிஞ்சு விடுவ. இதுதான் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா காசுக்காக தான் பிறந்த சாதியா கூட அவமானப்படுத்தணும்னு தெரியாம இவன் பேசாம வந்து நம்ம பெரிய புளுத்தின்னு பேச ஆரம்பிச்சிருவானோ, அதுக்கு தயாரா இருக்கானோ. பாமகவோட அறிவிப்பு இன்னும் வரல, இன்னும் ரெண்டு நாள்ல வந்திருப்பா. அதுக்கடுத்தது உங்களுக்கு நல்ல காசு நல்லா கல்லா கட்டலாம் நீங்க. ஏன்னா நல்லா இந்த காணொலி பார்க்குற நீங்கள் மக்கள் புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் அந்த நான் சொன்ன யாருன்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவன்லாம் இது வரைக்கும் வாயை கூட திறக்கல. அவன் எப்போ வாயை திறப்பானா திறப்பான் பாருங்க. பாமக தேர்தல் முடிவு வந்தோடனே திறக்க ஆரம்பிச்சிருவான். இதுதாங்க நிதர்சனமான உண்மை. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஒரு ஒரு ஜாதி கட்சின்னு முத்திரை குத்த வந்துருவானோ. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஜாதி கட்சி. அதே சில தற்கொலைகள் விதமாக கூவுவான். எப்படின்னா, ஒரு தற்கொலை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வன்னியர்களுக்கு உண்மையான கட்சி, உண்மையான கட்சி தான், வன்னியர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்குமான உண்மையான கட்சிடா. இந்த விதத்துல வந்து அது வந்து வன்னியர் கட்சின்னு அவன் மென்ஷன் பண்றான். இந்த தற்குறி. இன்னொரு தற்குறி வருவான், வன்னியர்களுக்கு அவங்க என்னங்க செஞ்சிட்டாரு, அது வன்னியரோட தலைவர் தலைவர்னு சொல்றாரே, அவர் வன்னியருக்கு என்ன செஞ்சிட்டாருன்னு இன்னொரு தற்குறி வந்து சொல்லுவான். அவனும் என்ன சொல்ல வரான், இது வந்து ஒரு ஜாதி கட்சின்னு மென்ஷன் பண்றான். ஏ தற்குறி, நாங்க என்ன சொல்றோம்னா பாமக வந்து ஒரு சாதிக்கான கட்சி கிடையாதுடா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான ஒரு கட்சிடா, பல சாதனைகளை செஞ்சிருக்கிறா. நீ சில விஷயத்த வந்து பேசி பேசிக்கிட்டு ஏன்டா இன்னும் காலத்துக்கும் திருந்தாம கிடக்குறேன்னு சொல்லி இந்த மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ உன்னோட மானத்தை விட்டுட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியாது. அதிலே சில பேர் லெட்டர் பேடெல்லாம் கிடக்குறான். நாங்கள் எங்களோட அறிவிப்பு அறிவிப்போம், பேச்சுவார்த்தை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்கள் என்ன நடத்தினாலும் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் சில நாட்களில் அதுக்கான அறிவிப்பு அறிவிச்சிடும். அதுக்கப்புறம் களங்கான தயாராக இருக்காங்க பாமகவினர். பாமக பற்றி த தவறாக பேசுறதுக்கு சில தற்கொலைகள் தயாராக இருக்கான். எல்லாத்தையும் எதிர்த்து இந்த தேர்தல் பாமகவுக்கான தேர்தல். இந்த தேர்தலில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோட அடித்தளம் தான் இப்போ அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சராக ஒரு வாய்ப்பாக அமைத்து நம்ம அனைவரும் செயல்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து உங்களை விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் மணிபாரதி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து காணொலி பதிவு செய்து கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.